பேரத் தலைவர்களே வணக்கம் அண்ணன் எதிர்கட்சி தலைவர் எதிர்கட்சி துணைத் அவர்களுக்கும் வணக்கம் கள்ளக்குறிச்சி அரசு கலை அறிவியல் கல்லூரி புதிதாக திறக்கப்பட்டு கிட்டத்தட்ட ஆயிரத்தி ஐநூறு மாணவர்களில் பயந்து வருகிறார்கள் அவர்களுக்கு போக்குவரத்து வசதி சுத்தமாக அங்கே பேருந்து எதுவும் இயக்கப்படவில்லை போன சட்டமன்ற கூட்டத்தொடர்களே இது சம்பந்தமாக பொறுப்பான்றிந்தேன் போன்று அந்த அரசு மருத்துவ கல்லூரிக்கு பேருந்து வசதி இயக்குனீங்க ஆனால் சரிவர அது பஸ் போகலை வானாபுரம் வழியாக வானாபுரத்துல இருந்து காலேஜுக்கு வரணும் காலேஜிலேருந்து மருத்துவக் கல்லூரி இருந்து பேருந்து நிலையத்துக்கு அடிக்கடி பேருந்து வசதி இருந்தால் மட்டும்தான் அங்கே இப்போ அதாவது கிட்டத்தட்ட முந்நூறுவா நானூறுரூவா ஆட்டோவுக்கு பணம் கொடுத்து தான் அங்கே இருக்கிற சாதாரண ஏழை எளிய மக்கள் எங்கே போயிட்டு வராங்க அரசு மருத்துவக் கல்லூரி பஸ் வேணும் பஸ் வேணும் அரசு கலை அறிவியல் கல்லூரிக்கு தான் முக்கியமா மாணவர்கள் கிட்டத்தட்ட ஆயிரத்தி ஐநூறு மாணவர்கள் புதிதாக அங்க புதிதாக திறக்கப்பட்ட கல்லூரி மருத்துவமனை மருத்துவக் கல்லூரிக்கு பஸ் வேணும் இதுக்கு முன்னாலே சொல்லி இருக்கேன் பேரவைத் தலைவர் அவர்களே நெடுஞ்சாலை துறை அமைச்சர் அண்ணன் ஏவா வேலு அந்த மாவட்டத்தின் பொறுப்பு அமைச்சர் ஏற்கனவே அவர்கள் அது குறித்தும் பேசியிருக்கிறார்கள் அதே போல மாவட்ட கழக செயலாளர் ரிஷிவந்தியம் சட்டமன்ற உறுப்பினர் வசந்தம் கார்டியன் அவர்களும் பேசியிருக்கிறார்கள் வானாபுரத்தை ஒரு வட்ட தலைநகராக்கி இருக்கிறோம் அங்கே ஒரு பணிமனை வேண்டும் என்று கேட்டுக்காங்க நான் புள்ளி சொல்கிறேன் சொல்றேன் உறுப்பினர் அவர்களுக்கு அந்த மருத்துவமனைக்கு ஏற்கனவே பதினாறு நடைகள் பேருந்துகள் இயக்கப்படுகிறது ஏன்னா நான் வந்து சட்டமன்ற உறுப்பினர் கொடுத்த கோரிக்கையை மேலாண் இயக்குநர் கொடுத்து ஆய்வு சொன்ன போது பதினாறுக்கு என்ன பதினாறு நடைகள் இயக்கப்படுகிறது இன்னும் கூடுதல் நடைகள் இயக்குவதற்கு ஆய்வு செய்யப்பட்டிருக்கிறது பத்து நடைகள் இயக்குவதற்கும் புள்ளிவரங்கள் தந்திருக்கிறார்கள் என்ன பிரச்சனைனா அந்த பதினாறு நடை இயக்கப்படுகின்ற பொழுதும் பேருந்துகளை பயணம் செய்ய போதிய பயணிகள் இல்லை ஒரு அஞ்சு பேர் பத்து பேர் இருபது பேர் அந்த அந்த அதுக்கு மேலே தான் இல்லை நீங்கள் வந்தீங்கன்னா உங்களுக்கு அந்த ரெக்கார்டு முழுவதையும் காட்டுவதற்கு நான் தயாராக இருக்கிறேன் இருப்பினும் பொதுமக்களுடைய சிரமம் தவிர்ப்பதற்கு மருத்துவமனை செல்வதற்காக கூடுதலாக பத்திரடை இயக்குவதற்கும் நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கிறது என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறேன்